Friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் எடுக்கிற கேவலமான முடிவால் நம்ம மல்லி வந்து கொஞ்சம் கூட வந்து இறக்கமே இல்லாமல் விஜயை கட்டையாலே வந்து அடித்து தாக்குறாங்க. இதனால் ரத்த வெள்ளத்தில் வந்து விஜய் மிதக்கிறாரு. அப்படி விஜய் என்னதான் பண்ணார், அப்படி விஜய் என்ன அப்படி ஒரு கேவலமான முடிவு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து செம சூழ்ச்சியாக வந்து இந்த சுடரும் ராஜியும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி நீ தாலி கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ராஜி சொன்னது கூட நம்ம விஜய் வந்து காதில் எடுத்துக்கலங்க. ஆனால் வந்து சுடர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க விஜய், நீங்கள் தாலி கட்டினா மட்டும்தான் நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா நான் எங்கே இருந்தனோ அங்கேயே போயிடுறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், சும்மா ஒப்பானிக்கு சப்பானிக்கு வச்சுக்கிட்டு என்னை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, என்னால் வாழ முடியல எங்கே இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லவுமே மல்லிக்கு தூக்கி வாரி போட்டுருது. மல்லிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னடா இது, இவன் அங்கே வச்சு இங்கே வச்சு கடைசியில் வந்து விஜய் தலையிலே கை வச்சிட்டாளே அப்படின்ற மாதிரி நினைக்கிறா. மல்லி வந்து விஜய் கிட்ட கண்ணை காமிக்கிறாங்க, விஜய் தயவு செஞ்சு அந்த முடிவு மட்டும் எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விஜய் வந்துட்டு என்ன பண்ணுறது என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாமல் மல்லியை பார்க்க மல்லி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் நீங்கள் அவ கழுத்தில் தாலி கட்டக்கூடாது, உங்களுக்கு நானும் ரேணுகாவும் மட்டும்தான் வந்து பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவளும் ரேணுகா தான் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறதுக்கு, இல்லை மல்லி இல்லை விஜய், இது வந்துட்டு ரேணுகா கிடையாது, ரேணுகாவை இருந்தால் நானே வந்து ஒத்திருந்திருப்பேன், தாலி கட்டாதீங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலுமே வந்துட்டு மல்லிக்கு வந்த நிலமை வேற யாருக்கு வரக்கூடாதுதாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா தான் புருஷன் கண்ணு முன்னாடியே வேற ஒரு பொண்ணுக்கு வந்து தாலி கட்டுறது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அப்படி இருக்கும்போது தான் இப்போ நம்ம மல்லி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்ன ஆனாலும் இதை வந்து நடத்த விடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ நம்ம மல்லி வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, விஜய் என்ன ஆனாலும் நீங்கள் தாலி கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இங்கே ஒரு வாட்டி வந்துட்டு ரேணுகா வந்து இல்லை நீ வந்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. விஜய் வந்து கேட்குற மாதிரி இல்லை. மல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே இதை இப்படியே விட்டு வச்சா சரி வராது விஜய், தயவு செஞ்சு நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக முடிவு எடுத்துறாதீங்க, அப்புறம் வந்து நடக்கிறதே வேறையா இருக்கும், நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய்க்கு ஒரு பக்கம் கோவம் இருந்ததுனால விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு பக்கம் மல்லியை பார்க்கறதா இன்னொரு பக்கம் ரேணுகாவை பார்க்கறதானே தெரியல. மல்லியும் ஒரு பக்கம் பாவம், ரேணுகாவும் ஒரு பக்கம் பாவம் தான் இல்லையா? அதனால விஜய்க்கு வந்து என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு நம்ம விஜய். அப்பதான் வந்து விஜய் விஜய் வந்து ஏற்கனவே கோவமா இருந்தார் இல்லையா மல்லி மேல, அதனாலே வந்துட்டு நம்ம மல்லி வந்து சொல்றாங்க, நீங்க இந்த முடிவு மட்டும் எடுத்துட்டீங்கன்னா வருங்காலத்துல ரொம்ப வருத்தப்படுவீங்க விஜய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க. உடனே அப்பதான் நம்ம மல்லி வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் மேல சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு விஜய் வந்து பைத்தியக்காரத்தனமா இப்ப ரேணுகாவையும் பார்க்கணும்ல, அதனால வந்துட்டு விஜய் வந்து இல்லை நான் வந்துட்டு நான் தாலி கட்டுறேன் ரேணுகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரொம்ப வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பண்றது போறதுன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியல. என்னடா இது, இவ இப்படி வந்து சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக்ல இருக்காங்க நம்ம விஜய். அப்போ தான் வந்துட்டு விஜய் வந்து சொல்கிறாரு, இல்லை கல்யாணம் தாலி கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, இல்லைன்னா நீ இவளை இப்படி தான் கொடுமைப்படுத்திட்டே இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. விஜய் உங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்ல விஜய், அப்படி இருக்கும்போது நான் ஒருத்தவங்கள தேவையில்லாமல் காயப்படுத்துவேனா, நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லுவோமே. யோசிச்சு நல்லாவே பார்த்தாச்சு மல்லி, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோமே. ரேணுகா வந்து விஜயை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறா. ஐயோ இவ சிரிச்சா இவ எல்லாத்தையும் சுருட்டுறதுக்கு தானே வந்தா, அதனாலே வந்து நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரிஞ்சிடுது, இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் நம்ம மல்லி சொல்கிறாங்க, வேணாம் விஜய் கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணி பண்ணவங்களா நீங்கள் ஆயிடுவீங்க, அதனால அந்த அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மல்லி எனக்கு வேறு வழியே கிடையாது, நான் இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லும்போது நம்ம மல்லி மிகப்பெரிய ஒரு கம்பை எடுத்துகிட்டு வந்து விஜய் மண்டையிலே பட்டாருன்னு அடிக்கிறாங்க. உங்களுக்கு சொன்னால் புரியாதா, நான் சும்மா சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன விஜய் கேட்கவே மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி கம்பு எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறாங்க. இதனால் ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு விஜய். ரத்தமாக ஊற்றுது, மல்லிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போது ஹாஸ்பிட்டலில் சேர்த்தே ஆகணும் விஜய் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ என்ன, அடுத்தடுத்து எந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும், எப்படி வந்து சரி பண்ண குலுசத்தை கேக்குது.
சரி சரி முடி
என்ன மூணு நிமிஷம் எடுக்க என்ன ஐயோ எனக்கு தான் மானிட்டேஷன் ஆயிடுச்சுல. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மல்லி வந்து அடிக்கவுமே
இல்லை காட்டு, இவதான் என் தங்கச்சி இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கா.
இவடா என் தங்கச்சி சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஐயோ விஜய், உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க விஜய், வேணாம் விஜய்.
என்ன சாப்பாடுனா இட்லி மீன் குழம்பு தின்னுன்னு இருக்கா. தின்ன மந்தி எப்போ பார்த்தாலும் தின்னுனே தான் இருப்பா. புட்டி சரியான புட்டி.
நம்ம வீட்டில் இனிமேல் விளாக் போட்டால் செம்மையாக இருக்கும்ல, எல்லா இடமும் நல்லா இருக்கும். கிச்சன் கூட நல்லா இருக்கும்.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு சரியான ஃபைட்டு, டிஷ்யூம் டிஷ்யூம் தான். ஆனால் அந்த சமயத்தில் கூட என் தங்கச்சி சாப்பிட்றா பார்த்தீங்களா. அதை
அப்போ எனக்கு மச்சிக்க முடியல. ஐயோ, அப்போ எனக்கு வச்சிக்க முடியல.
அப்போ
நான் நல்லாவே இல்லை சார். வேற யாரும் தெரியாதவங்க பார்த்தா பரவாயில்ல, உன் ஃப்ரெண்ட்ஸே பார்த்தாங்கன்னா மானம் போயிடும்ல.
என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை மலே,
இந்த தடியனே பார்ப்பான்ல.
இதை தெரியாமலாம் பார்க்க மாட்டாங்களே. ஆனால் நான் தினமும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நான் எங்கே ஊர் சுற்றுறேன் அதெல்லாம் பார்ப்பான், அதுக்காக சேர்ந்து பார்ப்பான்.
கடுப்பதுக்காக எங்கள் ஊர் சுற்றுறோம் வாங்க சொல்லு. அப்பா கூட போட்டுக்குள்ள ஏற்றிட்டு போ. உங்கள் அப்பா தள்ளும் நொட்டும்.
அங்கே போனால் தான் தெரியும். நான் சாப்பிட்டுட்டு எனர்ஜியாகவே பேசிட்டு வரேன் மலே, அப்புறம் தான் சாப்பிட மாட்டேன் மலே.
நல்லா அழகா தெரிகிற
கேமராவில் தானே.
இல்லை, நேர்லயே நல்லா தான்.
சரி இது மட்டும் பேகி வேணும் மாதிரி இருக்கு மலே.
தோடு செயின் எல்லாம் பார்த்தா அப்பா ஆன்னு உன்னைய தான் பார்த்துட்டு இருக்காரு.
ஏன் நீ ஏமா அதை யாருமே கேட்கவே இல்லை? எல்லாம் ம இல்லை மனசுக்குள்ள எல்லாம் வச்சுக்கிறாங்க மலே.
உன்னை யாரும் பொருட்டாவே நினைக்கல திசை.
அப்போ தான்
பார்த்தாங்களா இல்லையா?
இல்லைண்ணா யாருமே கேட்கல மலை.
ஜெயா மம்மி கேட்டுச்சா? எல்லாருமே இந்த வீடை பார்த்து அக்கினி கை சந்தியா இதெல்லாம் பார்த்து வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க திசை.
கேட்டுறணும் மலை, கேட்டாதான் மனசுல எதுவுமே இல்லைன்னு அர்த்தம்.
அதான் அவங்க மனசுக்குள்ள வச்சிருக்காங்க, இவங்க பெருசாயிட்டாங்க, ஆ நிறைய காசு பணம்லாம் இருக்கு அந்த மாதிரி. ஆனா நல்லா இருக்குல்ல, மூணு மூணு கையிலயும் மோதிரம், செயின், தோடு, அக்கினி அக்கினி சந்தியா நீ அதான் தோடு அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சூப்பரா செல்வ செழிப்பா.
இன்னும் மூணு கையில மோதிரமா? ரெண்டு ரெண்டு மோதிரம் தாண்டி போட்டுக்கிறான். நாலு மோதிரம் நல்லா இருக்கா?
ஆமா
இது என்னோட தோடு. அட பவுனு.
அரை இருக்கு, அரை பவுனா போதும். மீன் சாப்பிட்றியா?
நாளைக்கு நேரம் என்ன மலை பண்ணிட்டு இருப்பான்?
காலையில நான் மூடிட்டு இருக்கேன், மூடிட்டு இருக்கேன், மூடிட்டு இருக்கேன்.
ஆ நாளைக்கு நேரம் போயிட்டு இருக்கோம்.
தெரியாதுல திசை. நம்ம மாடியில வந்து கொஞ்ச நேரம் வைப் பண்ணலாம் சரி. அப்பா எல்லாம் போகாத, இந்த இடம் நல்லா இருக்கு. கால் பண்ணி லூடோ விளையாடுங்க திசை. ஐம்பது ரூபா பெட்டு மேட்ச்.
மலை யாருமே சுபாஷ் மாமா இருத்த நான் வேற மாதிரி அதை நினைக்கிறேன் மலை.
ஓகே மாமா நான் பண்றேன், இவர் பண்றாரு இல்ல சுபாஷ் மாமாவே வேற மாதிரி நினைக்கிறேன்.
ம் இதை இன்னொரு பார்ட்டா யோசிச்சு பாரேன்.
ஆ
நானே இல்லை,
அதே தான் நானும் சொன்னேன்.
அப்போ தப்பா போயிட்டாங்களா?
இவங்க கூட வச்சு
தப்பான மீனிங்.
லூசு.
மாமா அப்பா தானடியா, அதனால வேற மாதிரி யோசிச்சு போல. சரி ஓகே, பாய் கை பாய் காய்ஸ், வாரேன்.
வா குடும்பம் அநியாயமா இருக்கு.
ஆ பட்டா.